பிக் பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஜாக்லின், சௌந்தர்யா மற்றும் ரயன் வந்து தீவிரமான பயிற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஆனந்தி மற்றும் ரவீந்தருக்கு இடையே சில கான்வர்சேஷன்லாம் நடந்துட்டு இருக்கு. அர்ணோ வந்து சில இடத்துல எமோஷனல் பிரேக் டவுன் ஆன தருணங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறாங்க. ஸோ லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ ரவீந்தருக்கு வந்து ரொம்பவே அப்செட் ஆயிட்டார். நேற்று இந்த டாபிக் அன்ஷிதா வந்து சொன்னதுல இருந்தே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டு அப்செட்ல இருக்காரு. ஸோ நம்ம பண்ணது ஏதோ பேக் ஃபயர் ஆயிடுச்சோ, ஹெவியா டேமேஜ் ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருக்கு. அவர் தான் ஓப்பன் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் முத்து இருக்கான், முத்துக்கு எதிராக யாராவது ஏத்தணும், யாராவது கொண்டு வரணுன்றதுக்காக தான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டார் ஆல்ரெடி. ஓகே, இந்த இடத்துல ஆனந்தி கிட்ட என்ன பேசுறாருன்னா, ஆனந்தி நேத்து நீங்க சொன்ன ஐடியா செமையா இருந்துச்சு ஆனந்தி, பயங்கரமான ஐடியா, வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது நீ பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி. என்ன ஐடியானா, நேத்து ஆனந்தி ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க, வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வந்திருக்கிற எல்லா கண்டஸ்டன்ஸுமே நம்ம வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ், அந்த ஃபினாலே கண்டஸ்டன்ஸை பத்தி நம்ம நெகட்டிவ் தான் அதிகமாக பேசியிருக்கோம், நெகட்டிவ் மட்டும் தான் சொல்லியிருக்கோம். நம்ம ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸை பத்தி பாசிட்டிவா பேசலாம், ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸோட நமக்கு பிடிச்ச குவாலிட்டிஸ்லாம் சொல்லலாம். அது பல நேரங்களில் நம்ம காம்படிட்டரா இருக்கிறதால சொல்ல முடியாம போச்சு, இந்த இடத்துல யூட்டிலைஸ் பண்ணி சொல்லலாம் அப்படின்றத நேற்று பேசியிருந்தாங்க. அதை தான் ரவீந்தர் கேட்கிறார், நல்லா இருக்கு, இதை பண்ணுவோம், இது ஒரு நல்ல ஐடியா. ஏன்னா நமக்குலாம் ஒரு பக்கம் அவருக்கு வந்து நெகட்டிவ் ஆயிருச்சோ, பேக் ஃபயர் ஆயிருச்சோன்னு பயம் இருக்கு இல்லையா. இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம அதை பாசிட்டிவ் மேல பாசிட்டிவ் போட்டு அப்படியே ஒயிட் வாஷ் பண்ணி அதை காலி பண்ணி எடுத்துடலாம், அப்ப பிரச்சனை இருக்கக்கூடாது, அதையும் டைலைட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்றது. ஆனந்தி ஃபர்ஸ்ட் வந்து இல்லைன்னா இப்படி பண்ணுவோம், அந்த கண்டஸ்டன்ஸே அவங்கள பத்தி என்ன நினைக்கிறாங்க, அந்த ஃபினாலே கண்டஸ்டன்ஸும் அவங்களுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்குள்ள என்ன பண்றாங்கன்றதையும் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு. அதுதான் நமக்கு ப்ரோமோ ஒன்ல வருது. அதை தவிர்த்து வேற என்ன பண்ணுவோம்னா, எல்லா கண்டஸ்டன்ஸும் அந்த கண்டஸ்டன்ஸை பத்தி பாசிட்டிவ் பேசட்டும் அப்படின்னு. ஆனா இதுல ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் வச்சே ஆகணும். இப்போ என்னன்னா, ஒருத்தருக்கு ஒரு ஃபேவரட்டா இருப்பார், ஒருத்தர் இதுல எல்லாரும் எல்லார பத்தி பேசணும்னா டைம் எடுக்கும், இதுவும் கஷ்டமா இருக்கும். அவங்களுக்கு யாரை பேச தோணுதோ அவங்கள மட்டும் பேச சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரவீந்திரன் சொல்றாரு, ஆமாப்பா ஒருத்தர் போய் 18 பேரை பத்தி பேசணும்னு வச்சுங்களேன், எடிட்டர் என்ன பண்ணுவான், கட் பண்ணி தூக்குடா தூக்கு தூக்கு தூக்குன்ற மாதிரி எந்த பாயிண்ட் சென்சிபிளா இருக்கோ எதை காட்டணுமோ அதை மட்டும் தான் காட்டுவான், மத்த எல்லாத்தையும் எடிட்டர் கட் பண்ணி கட் பண்ணி தூக்கிடுவான், ஒரு கண்டென்ட்டும் இல்லாம போயிடும், அதை மட்டும் நம்ம பார்த்து பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த டிஸ்கஷன் இதெல்லாம் போகுது. அப்போ இந்த ஃபினாலே கண்டஸ்டன்ஸ் ஆனா எவ்வளோ விஷயத்தை தாண்டி வந்திருக்காங்கன்னு எனக்கு புரியுது. என்னன்னா நான் வெளியே ரிவ்யூ பண்ணியிருக்கேன், ஆனா வெளியே ரிவ்யூவோட பார்வையும் நம்ம வீட்டில இருந்து இருக்கிற பார்வையுமே டோட்டல் டிஃபரன்ஸா இருக்கு. வெளியே போயிட்டு அதை பார்த்ததுக்கு அப்புறம் நான் எலிமினேட் ஆன அந்த வாரம் மொதல் வாரம் அதை நான் ஒவ்வொரு நாளோடைய ரிவ்யூ பார்க்கும்போது, ஓ இதுதான் உங்களுக்கு இப்படி புரியுதா அப்படி புரியுதா நான் செக் பண்ணிட்டு இருந்தேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா உள்ள போயிட்டு வந்த பிறகுதான் அப்படிதான் தெரிஞ்சுது, இப்படிலாம் தெரிஞ்சிச்சு, நான் ஃபீல் பண்ணேன்னு. ஆனா இவரும் வெளியே வந்து ஸ்பேஸ்ல அதானே பண்ணிட்டு இருந்தாரு, நம்மள சொல்றாரு, மத்தவங்கள சொல்றாருல மக்களே. ஆனா வெளியே வந்துட்டு இவருமே பேசல போயிட்டு அதை பார்த்துட்டு அந்த 1 hour இதையும் பார்த்துட்டு தானே சொல்லிட்டு இருந்தார், அதுல மாற்றுக்கிறதே இல்லையே. அப்ப அங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ மாறி இருக்கணும்ல, என்ன சார் நீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் போது. ஆனா வெளியே வந்து வெளியே இருக்கிறது காட்டப்படுவது மட்டும் உண்மை கிடையாது, அதை விட தாண்டி இந்த வீட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கிறது அப்படின்றத ஆனந்தி சொல்றாங்க. நான் தான் சொல்றேனே, 1 hour எபிசோட்ல யாரை அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணணும் யாரை ஹைப் பண்ணணும்னு நினைக்கிறேன்றது தான் ப்ரொஜெக்ஷன். ஐ மீன் 1 hour எபிசோட்ல ஒரு ஸ்கிரீன் பிளே நடக்குது, அந்த ஸ்கிரீன் பிளேவை தான் நீங்க பாக்குறீங்க. ஆனா 24/7ல ஸ்கிரீன் பிளே நடக்கல, அதுலயும் எடிட்டட் வெர்ஷன் தான். ஆனா எல்லாருக்கான ஸ்கோப் இருக்கும் அதுல. ஆனா இதுல யாரை பாசிட்டிவா காட்டணும் யாரை நெகட்டிவா காட்டணும்ன்ற மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் டிராவல் ஆகும். நீங்க 1 hour எபிசோட்ல நீங்க தெள்ள தெளிவா பார்க்கலாம். அவங்க எல்லாத்தையுமே ஒரு கண்டென்ட் ஒரு டாபிக்னு எடுத்துட்டா ஒரு முரண்பாடான கருத்து இருந்தா அதுல பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும். அது நான் ஏன் இப்படி பேசினன்ற காரணமும் கூட சொல்லியிருப்பாங்க. ஆனா 1 ஹவர்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அப்படியே அவன் நெகட்டிவ் பேசினது மட்டும் வை, பாசிட்டிவா பேசினதை போட்டே போட்டுறாத. ஆனா இன்னொரு பர்சன் அவன் நான் மோசமா நெகட்டிவ் பேசியிருப்பான், ஆனா அவன் பாசிட்டிவ் மட்டும் போட்டு அவனை பாசிட்டிவா ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, நெகட்டிவ் மட்டும் போட்டு ஒருத்தனை நெகட்டிவா பேசுவாங்க. ஆனா இதுல ரெண்டு பேருமே பாசிட்டிவ் நெகட்டிவ் பேசியிருப்பாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு வில்லன் ஹீரோ அந்த ரோலை உருவாக்குறாங்க அப்படின்றது கிளியரா தெரியும். ஆனந்தி சொல்றாங்க. இதுல ரவீந்தர் சொல்லுவார் என்னன்னா, எனக்கு முத்துவோட கேம் பிளேல என்னன்னா, முத்து ஏன் சௌந்தர்யாவை தொடர்ந்து டார்கெட் பண்ணிட்டே இருந்தான், ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவன் யோசிச்சிருக்கணுமா இல்லையா? நம்ம இங்க முத்துவை பொறுத்தவரையும் இங்க உழைப்பு போடுறவங்களாம் பிளேயர்ஸ், பிளே பண்றவங்களாம் பிளேயர்ஸ். ஆனா சௌந்தர்யா ஏன் அவ்வளவு தூரம் வந்தான்ற கேள்வி அவனுக்குள்ள இருக்கு, அவனுக்குள்ள இதுவா இருக்கு. அதை வார வாரம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கான். ஆனா அது ஏன் இன்னொரு ஆகல மக்கள் தரப்புல இருந்து யோசிச்சு பார்த்துருக்க கூடாது. முத்து யோசிச்சு பார்த்து சௌந்தர்யா ஏதோ பண்ணிருக்கான்னு தானே அர்த்தம், பண்ணதால் தானே மக்கள் ஹோல்டு பண்ணி வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. அப்ப அந்த ரீசன்ஸ்ல உட்காந்து யோசிச்சிருக்கலாமே, ஏன் அதை முத்து யோசிக்கல, யோசிச்சிருக்கணுமா இல்லையான்ற மாதிரி ரவீந்தர் பேசிட்டு இருக்காரு. கரெக்ட் தான் அப்படின்றதையும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் முத்துக்கோட கேம் பிளே நீ எடுத்து பார்த்தனா, தீபக் கூட வந்து ஒரு 50 நாள் டிராவல் ஆகும்போது முரண்பாடான கருத்துக்கள் வரல, பாய்ஸ் டீம் அப்படின்றத வச்சுக்கலாம். ஆனா 50 நாள் கழிச்சும் ஒரு முரண்பாடு வரலன்னா அது எப்படி? இது வந்து எனக்கு நான் சேஃப் கேமா பார்க்கல, ஸ்மார்ட் கேமா பாக்குறேன். அந்த மாதிரி எப்படி இருக்க முடியும்? அப்ப எல்லாரு கூடயும் முரண்பாடு இருந்த முத்துக்கு தீபக் கூட மட்டும் ஏன் இல்ல? அப்ப ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இந்த கேம் விளையாடிட்டாங்களா, இதெல்லாம் பண்ணிட்டாங்களா அப்படின்ற டிஸ்கஷன் போது அப்ப ஆனந்தி சொல்றாங்க, சார் இந்த கேமை பொறுத்தவரையும் ஒரு ஹீரோ வில்லன் இருக்கணும் சார், ஹீரோ வில்லன் இருந்தாதான் சஸ்டெயின் ஆக முடியும். ஸோ எனக்கும் வில்லன் இல்லாம போயிட்டாங்க, தீபக்கும் வில்லன் இல்லாம போனதால் தான் அவர் வெளியேற்றத்துக்கான காரணமா நான் பாக்குறேன். இதுதான் அவருடைய மேஜர் டிராபேக்கா இருக்குன்றதையும் பேசுறாங்க. அடுத்து நான் இங்க ஜாக்லின் கிட்ட ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்தேன், மோரல் டீச்சர், மோரல் டீச்சர்ன்ற டைலாக்கே நான் தான் சொல்லி இப்போ கொடுத்தேன். ஸோ இந்த கேமை பொறுத்தவரையும் நம்ம ஒருத்தர் ஹெல்ப் பண்ணா அதையும் கிரெடிட் கொடுக்கணும், நான் அவங்க எனக்கு சொன்னா அதையும் கிரெடிட் கொடுக்கணும். ஆனா ஜாக்லின் அது சொல்லியிருந்தா எனக்கு நல்லா இருந்திருக்கும், அது சொல்லாம போனதுல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. அது சொல்லியிருந்தா என்ன ஆக போகுது, கேம்ல ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தா பிரச்சனை கிடையாது, அது சொல்லாம போயிட்டாங்களே, அது சொல்லியிருக்கலாமேன்ற மாதிரி ஆனந்தி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, சௌந்தர்யா கிட்ட எனக்கு ஒரு விஷயம் லைஃப் லெசனே கிடைச்சது எனக்கு சௌந்தர்யாவால எனக்கு லைஃப் லெசன். ஏன்னா இந்த கேமை ஏன் அவங்க மட்டும் தான் விளையாடணும், மற்றவங்க விளையாடக்கூடாதா, அவங்களுக்கு சான்ஸே கொடுக்காம இருந்தா எப்படி அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டா, அந்த கேள்வி வந்து எனக்கு என்னோட லைஃபுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருந்தது. நம்ம முயற்சி பண்ணாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்ற ஒரு கேள்விகள் எனக்குள்ள வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் போயிட்டு இந்த டாபிக் பல பேர்கிட்ட பேசும்போது சௌந்தர்யா அப்படி சொன்னா, சௌந்தர்யா அப்படி சொன்னான்ற மாதிரி சௌந்தர்யாவோட பேரை பயன்படுத்தி தான் நான் சொன்னேன். ஸோ அது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிரெடிட் நம்ம அவங்களுக்கு கொடுக்கணும், அது எந்த இடத்துலையுமே நம்ம கேதர் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதையும் சொல்லிடுறாங்க.
அப்புறம் இந்த இன்ஃப்ளூயன்சிங் மேட்டர் திரும்ப வருது. நம்மளால இன்ஃப்ளூயன்ஸ் தான் பண்ண முடியுமே தவிர்த்து அந்த இன்ஃப்ளூயன்ஸ்ல அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஓட்டு போறது அவங்க கையில தான் இருக்கு, நம்ம கையில இல்ல. அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாலும் போய் சேர முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சார் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா போய் சேர முடியும் சார், சேர முடியாமலாம் இல்லை அப்படின்றது தான் அவர் போடுற ட்வீட்டுக்கும் அவர் பேசுற பேச்சுக்கும் ரீச் இருக்கா இல்லையா மக்களே? இப்படி யோசிங்கன்னு சொல்லும் போது அப்படி யோசிச்சு அவங்க கனெக்ட் ஆவாங்கல்ல அப்படின்ற ஒரு பாசிபிலிட்டியை செக் பண்ண வேண்டியது இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து ஒரு பக்கம் கார்டன் ஏரியால சௌந்தர்யா ஜாக்லின் என்ன பண்றாங்க, வர்ஷினியை கவுண்ட் பண்ண சொல்றாங்க. ரெடியா ரேஸுக்கு ரெடி ஆயிருவோம், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்ற மாதிரி ரெண்டு பேருமே ஓடுறாங்க, ட்ரை பண்றாங்க, முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணிட்டு அந்த இந்த ஒரு கார்னர்ல இருந்து இல்லையா, கார்டன் ஏரியா ஒரு கார்னர்ல இருந்து இன்னொரு கார்னர் போயிட்டு வர்றது. அந்த கார்னர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 செகண்ட் எடுத்திருக்காங்க ஜாக்லின் மற்றும் சௌந்தர்யா. ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் ஓடினாங்கன்னு நினைக்கிறேன். I think so, ரெண்டு பேருமே ஈக்குவல். அடுத்து ரயான் வந்து ஓடுறான். ரயான் ஓடி இது பண்ணும்போது 19 செகண்ட்ல ரயான் முடிச்சிருக்கான் அந்த கார்னர். ஓகே, ஸோ இதை இது பண்ணிட்டு சரி ஓகே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜாக்லின் தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப சத்யா வந்து சொல்றான், எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யோசிச்சு முடிவெடு, நீ யோசிக்கிறது கிளியர் கட்டா தெரியுது ஜாக்லின்னு சொல்லும் போது ஜெஃப்ரி சொல்லிடுறாங்க, பாரு நீ ஏகப்பட்ட யோசனை போட்டிருக்க, கன்ஃபியூஸ் ஆகாத, உனக்கு அந்த சடனா உனக்கு என்ன தோணுதோ அதை ஏத்த மாதிரி இரு. நீயே போட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் குழப்பிக்கிட்டு எதனா எடுத்தேன்னா ஒரு சரி இருக்காது, அதை கரெக்டா நீ யோசிச்சு முடிவு எடுக்கிறத தெள்ள தெளிவா எடு ஜாக்லின், அதை நீ கரெக்டா பார்த்து எடுத்துக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க டீப் திங்கிங்ல இருக்காங்க ஒரு பக்கம் ஜாக்லின் அப்படின்றது கிளியரா புரியுது. அடுத்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ரஞ்சித் கிட்ட அர்ணவ் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வெளியே நடந்த விஷயங்களும் சரி ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காரு போல, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் அதை பேஸ் பண்ணி எமோஷனலா பிரேக் டவுன் ஆயிட்டு அழுதுட்டாரு. உடனே ரஞ்சித் பேசி நார்மலா பேசிட்டு இருந்த டைம் சடனா அழும்போது ஒரு ரியாக்ஷன் வரும்ல, அந்த ரியாக்ஷன் என்னடா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னும் போது அவர் வந்து டீட்டெயிலா சொல்ல முன்னாடி நடந்த விஷயங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு மாதிரி போயிட்டாரு. அப்படி என்ன ஆச்சுன்றது அவரை கேட்டாதான் தெரியும். பயஸ்.